தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் மீனவ கிராமத்தில் மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டம், கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துமோகன். வணக்கம் முத்துமோகன், மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வருகின்றனர். எதற்காக இந்த உண்ணாவிரத போராட்டம்? விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த 22 மீனவர்கள் மற்றும் 2 விசைப்படகுகளை இலங்கை கடற்படை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. இந்த மீனவர்கள் மற்றும் படகுகளை மீட்க வலியுறுத்தி தருவைக்குளம் மீனவ கிராமத்தில் இன்று மீனவர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கியுள்ளனர். மேலும் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. 300க்கும் மேற்பட்ட நாட்டு படகுகள் கடலுக்கு செல்லாமல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடி அருகே உள்ளது தருவைக்குளம் மீனவ கிராமம். இந்த மீனவ கிராமத்தைச் சேர்ந்த அந்தோணி மகாராஜா மற்றும் தேன் தெனிலா என்ப உரிமையாளர்களுக்கு சொந்தமான 2 விசைப்படகுகளில் 22 மீனவர்கள் ஆழ்கடல் பகுதியில் மீன் பிடித்துக் கொண்டிருந்தனர் கடந்த 5ஆம் தேதி. அப்போது அங்கே வந்த இலங்கை கடற்படை இலங்கை கடல் பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்ததாக கூறி 22 மீனவர்களும் சிறைப்பிடித்து இலங்கை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தது. இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக தருவைக்குளம் மீனவ கிராம மக்கள் மற்றும் மீனவர்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மீன்வளத்துறையினர் மற்றும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் கீதா ஜீவன் மற்றும் கனிமொழி எம்பி மற்றும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகியோருக்கு தகவல் அளித்து மீனவர்களை உடனடியாக மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தனர். ஆனால் மீனவர்கள் கைது செய்யப்பட்டு 35 நாட்களாகியும் இதுவரை மீட்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மேலும் கடந்த 3ஆம் தேதி இலங்கை புத்தளம் நீதிமன்றம் 12 மீனவர்களுக்கு சுமார் 4.5 கோடி ரூபாய் அளவுக்கு அபராதம் விதித்துள்ளது. இது மீனவர்களுடைய பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகிறது. இந்நிலையில் நாளை 10 மீனவர்களுக்கான நீதிமன்றத்தில் தீர்ப்பு வர உள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் அவர்கள் கவனத்தை ஈர்க்கும் வகையில் தருவைக்குளம் மீனவ கிராமத்தில் மீனவர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தை காலை 9 மணியிலிருந்து துவங்கி ஈடுபட்டு வருகின்றனர். இந்த உண்ணாவிரத போராட்டம் மாலை 4:30 மணி வரை நடைபெற உள்ளது. மேலும் இந்த வேலைநிறுத்தத்தை ஒட்டி தூத்துக்குடி தருவைக்குளம் கிராமத்தில் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. மீனவர்கள் 300க்கும் மேற்பட்ட நாட்டு படகு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
முத்துமோகன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.